கண்ணதாசனுடைய கவிதைகளை தயவு செய்து வாசித்தே பாருங்கள். பாட்டை கேட்குறீங்களோ இல்லையோ, எல்லாத்தையும் படிச்சே பாருங்க. எல்லாரும் இப்பெல்லாம் எவ்வளவு ஆபாசமா இருக்கு, எந்த விதமான விரசமும் இல்லாமல் தத்துவங்களாக இருக்கட்டும், காதல் பாட்டாக இருக்கட்டும், காவியங்கள் ஆயிரங்கள் கண்டவர்கள் நாங்கள் என்று பழம்பெருமை பேசியது போதும், இனி கஞ்சிக்கென்ன கூறும் உங்கள் வேதம்ங்கிறார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
பட்ட மரங்கள் பல இருக்க பால் மரங்கள் சாய்ந்த பரிதாபம், புல்லாங்குழல்களை பள்ளிக்கு அனுப்பிய மூங்கில் காடுகள் எழுதுறாரு. ஓமை பாருங்க. அதே மாதிரி சுனாமி வந்துருச்சு, எல்லாரும் பார்த்தோம், அப்பவே எழுதியிருக்காரு. அதுல உள்ள ஒரு சில வரிகளை மட்டும் நேரம் கருதி ஒவ்வொன்றா சொல்றேன். இந்த சுனாமியை பத்தி எழுதும்போது, தாயே கடல் தாயே உன் தாகம் இன்னும் தீரலையா, பால் குடிக்கும் பாலனையும் பாவி அலை தின்னுடுச்சே, போதுமம்மா போதுமம்மா உன் பேயாட்டம் போதுமம்மா, சாதிசனம் அத்தனையும் இப்போ சந்திக்கு வந்துடுச்ச வந்ததம்மா. எப்படி ஒரு வார்த்தை பாருங்க. முயற்சியை பத்தி உழைப்பை பத்தி சொல்றாரு. காலை எடுத்து வைத்தால் தானே சாலையை கடக்க, நூலை எடுத்து நெய்தால் தானே சேலையை கொடுக்க, அலை கடல் மூழ்கி எழுந்தால் தானே முத்தினை எடுக்க, வலைதனை வீசி முயன்றால் தானே மீன்களை பிடிக்க. மிருகங்களை பத்தி எழுதுறாருங்க. மிருக வதை கூடாதுன்னு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறோமே. வேட்டை நாய்களை வளர்த்திட மாட்டேன், விலங்கின் வழித்தடம் மறித்திட மாட்டேன்னு எழுதுறாரு. அது மட்டும் இல்ல, என்கிட்ட அது இருக்கு இது இருக்குன்னு அந்த காலத்துல life is not what you wear, it is what you ஆர்மா. நான் அப்போ இப்போ நான் போலீஸ் ஆஃபீஸர்னு வச்சுங்களேன், நான் போலீஸ் ஆஃபீஸரா அப்போ அதை பண்ண இதை பண்ண அப்படின்னா எவன் கேட்பான்? இப்போ நீ என்னடா பண்றேங்கிறதான். ஒரு மனித வாழ்க்கையிலேயே அவரவர்கள் தன்னை வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டும்பாங்க, தான் இருக்கிற சூழ்நிலையை வளர்த்து கொண்டே இருப்பது. நீங்கள் இப்போ ஆசிரியர்களாக வேலை பார்க்குறீங்கன்னா உங்களை மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்த்து கொண்டே இருப்பவர்கள் மட்டும்தான் சர்வைவல் ஆஃப் the fittest, அவங்க மட்டும்தான் நிற்க முடியும். கவிதையை பற்றி பேசுகிற இடத்துல கண்ணதாசனை சொல்லாமல் இருக்க முடியாது. இது பெரியவர்கள் நிறைந்த அவை, சிறியவர்கள் சில பேர் இருந்தாலும் கூட சிலவற்றை நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டும் என்று ஒரு முடிவாகவே சொல்லுகின்றேன். இந்த இந்த காலத்து சினிமா பாடல்களை குப்பைகளை கிளறி கொண்டிருக்கின்ற இளைய தலைமுறையும் சரி, ஈவன் பெரியவர்களும் கூட, தயவு செய்து வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் கண்ணதாசனை போல ஒரு மா மனிதனை, இது கவிதை நூல் வெளியீட்டு விழா என்ற காரணத்தினால் கொஞ்சம் எல்லாரும் ரிலாக்ஸா கேட்கணுமேங்கிறதுனால இதை சொல்றேன்.
பாருங்க, பரணியிலே இருந்த தமிழை பாமரனுக்கு கொண்டு வந்து சேர்த்தது கண்ணதாசன். இது எல்லோரும் அறிந்த ஒன்று. எப்படி? அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, அன்பொழுக மொத்திய மாதரும் வீதி மட்டே, மொத்தி மொத்தி கைத்தல மேலிட்ட மாந்தரும் சுடுகாடு மட்டே. இது பட்டினத்தார் பாடல். ஓரளவுக்கு படிச்சவங்களுக்கு புரியும், ஆனா எல்லாருக்கும் புரியுமா? கண்ணதாசன் சொல்றாரு பாருங்க, அதையே. வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். எல்லாருக்கும் புரியுது இல்லையா? அதே போல இது ஒண்ணு மட்டும் இல்ல, சொன்னா சொல்லிட்டே போலாம். சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பதி எம்பதின்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. எம்பதி அப்படின்னா, சிம்பதின்னா ஐயோ பாவம் கஷ்டப்படுறாங்களே நம்ம பார்த்து எல்லாரும் சொல்றோம்ல அது மாதிரி. எம்பதி அப்படின்னா டு வியர் his ஷூஸ்பாங்க, அவனுடைய நிலைக்கே நம்ம போய் அந்த துயரத்தை அனுபவிக்கிறது. கண்ணதாசனால மட்டும்தான் ஒரு பெண்ணா எழுதினாலும் சரி, ஒரு பெண்ணினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கணும்னாலும் சரி, அப்படியே போயிட முடியும். எல்லாராலையும் அது போகவே முடியாது. அதனாலதான் மற்றவர்களுடைய கவிதைகள் மூளையை தொடுகின்றன, கண்ணதாசனுடைய கவிதைகள் இதயத்தை தொடுகின்றன. என்ன காரணம்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு பெண்ணை பத்தி சொல்றாரு, நினைத்ததெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, அதை நீ பிறந்த பிறகும் கூட முடியுமா கண்ணா. எப்படின்னா ஒரு பெண் மனதை, இதுல வந்து சங்க இலக்கிய பாடல் உண்டு. அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்துப்புணல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம். என்ன அர்த்தம்னா, அத்திப்பூவை பார்த்துடலாமா, வெண்ணிற காக்கையை கூட பார்த்துடலாமா, மீன் நீர்ல நீந்து போற தடத்தை கூட பார்த்துடலாமா, ஆனா மான் போன்ற விழிகளை உடைய மங்கையரினுடைய மனதை, மனைவியினுடைய மனதை அறிந்தவன் உலகத்தில் யாரும் இல்லையா. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் இவர் எப்படி சொல்றாரு பாருங்க, நினைத்ததெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா, அது நீ பிறந்த பின்பு கூட இயலுமா கண்ணா. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சொல்ல வருகின்ற வார்த்தைகளை, சொல்ல வருகின்ற கருத்துக்களை சொல்லாமலேயே உணர வைப்பவன் கண்ணதாசன் மட்டுமே. அவன் கற்பனைக்கு விட்டுருவான். வியந்து போயிருக்கின்றோம். நிறைய பேர் நீங்க படிச்சிருப்பீங்க, எல்லாரும் கேட்டிருப்பீங்க, நிறைய படித்தவர்கள் ஆசிரியர்கள் கூட அங்கே இருக்கின்றீர்கள். இதை இந்த சரியான இடம் இது பகிர்ந்து கொள்வதற்கு என்று நினைத்தே இதனெல்லாம் சொல்லுகின்றேன். இப்ப வர்ற பாட்டெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க. ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான். அவன் வேண்டும் வேண்டும் என்றான், அவள் நாளை நாளை என்றான். அவ்வளவுதாங்க. எதை வேண்டும்னு கேட்டா எதை நாளைன்னு சொன்னா அவன் அவன் கற்பனைக்கு விட்டுருவாரு. நீங்க நினைச்சு பாருங்களேன்.
சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டேன் என்னை. என்னத்தை தந்தான்? நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம், நாம் இருவரும் அறிமுகமானதில் வேற என்ன லாபம். அப்பதான் அறிமுகமே ஆயிருக்கு. இதை வேற யாரால சொல்ல முடியும்? நீங்க நினைச்சு பாருங்க. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம், சிறு துன்பம் போல இன்பத்திலே இருவருமே நடந்தோம். முடிஞ்சு போச்சு. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்த ஒரு பொம்மையை செய்தன தாம் விளையாட. இதை விட குழந்தைய பத்தி எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க நினைச்சு பாருங்களேன். பூமணம் கொண்டவள் தாய்மணம் கொண்டாள், பொங்கிடும் அன்பினில் சேயுடன் நின்றாள். நினைச்சே பார்க்க முடியாது. தத்துவ பக்கம் வாங்களேன், எல்லாரும் கவலைப்படுறோம்ல. தத்துவ பாடல்கள்னு எடுத்துட்டா எல்லாரும் எல்லாருக்கும் கவலை இருக்கு. மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்விலே நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு. உனக்கும் கீழே இருப்பவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. நினைச்சு பாருங்க. வாழ்க்கையை பத்தி சொல்றான். எங்க வாழ்க்கை தொடங்கும் எப்படி முடியும்னு தெரியாத பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும் போயிட்டான். பெட்டை கோழிக்கு கட்டு சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித வாழ்க்கையில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடான்னு. நீங்க நினைச்சு பாருங்க. தன்னை பத்தி சொல்றாங்க. யாராவது இப்படி சொல்லி நீங்க கேள்விப்படுறீங்களா பாருங்க. தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் அன்று மாண்டு போனாள், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான், ஊன் பெற்ற யானுமே உயிர் தந்த இறைவனும் உயரத்தில் ஒளிந்து கொண்டான், உதிரத்தில் எப்பவும் தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள். நீங்க நினைச்சு பாருங்க. பெத்த அப்பா இல்ல அம்மா இல்ல, கடவுளே கைவிட்டானா, தமிழ் மட்டும் சோறு போடுறாங்கிறார். சீசரை பெற்றதாயும் சிறப்புறவே பெற்றால் அன்று, நாசரை பெற்றதாயும் நலம்பெறவே பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டுக்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். யாரால இப்படி எல்லாம் சொல்ல முடியும் சொல்லி பாருங்க.
மாமனிதன். மானுட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு அன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.